வெறுமனே அறிக்கை விட்டு போற கட்சி இல்ல. தமிழ்நாட்டில் ஒரு கட்சி தான் டாஸ்மார்க் கடைகளை அடித்து நொறுக்கி லைவ்ல அப்படியே பேஸ்புக்ல லைவா போட்டு இது எத்தனை ஆயிரம் குடும்பத்துடைய தாலியை அறுக்குது இந்த டாஸ்மார்க் கடை என்று சொல்லி என் கட்சி தோழர்கள் அடித்து நொறுக்கி இந்த கட்சியின் சார்பாக குண்டர் தடுப்பு சட்டத்தை சந்தித்த ஒரே கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி. எல்லாரும் எப்படி பார் எடுக்கலாம், எப்படி பக்கத்துல சைனீஸ் கடை நடத்தலாம், எப்படி பார்ல மாமூல் வாங்கலாம் அப்படின்னு சிந்திக்கிற அரசியல் கட்சிகளுக்கு மத்தியில் என் கட்சி என் தலைமையை ஏற்றுக்கொண்டு வந்த தம்பிமார்கள் இன்று கூட அந்த குண்டர் வழக்கை சந்தித்து சிறைக்கு சென்ற தயாநிதி என்கிற என் கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் இன்றைக்கு 50,000 ஓட்டுகள் பெறுகின்ற மாவட்ட கவுன்சிலராக அவன் வெற்றி பெற்றிருக்கிறான் என்று சொன்னால் அதுக்கு அடிப்படை காரணம் அவன் ஓடி ஒளியில ஆம் என் மண்ணுக்காக, என் மக்களுக்காக, என் தலைவன் வேல்முருகனுக்காக நான் இதை செய்தேன் என்று சொல்லிவிட்டு ஓராண்டு காலம் குண்டர் தடுப்பு சட்டத்தை முத்தமிட்டவன்.